நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு தெரிந்தவர்களோ அல்லது தெரியாதவர்களோ உங்களை தவறான வழியில் பயன்படுத்த வேண்டுமென்று உங்களுக்கு எதிராக செய்திருக்கக்கூடிய வசிய பூஜைகள் உங்களை பாதிக்காமல் இருக்கவும், ஏற்கனவே இதனால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவை உங்களை விட்டு உடனடியாக விலகவும் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வசிய முறிவு மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சிலர் தங்களுக்கு விருப்பமான ஆண் அல்லது பெண்ணினை தங்களது இச்சைக்காக வசியப்படுத்த வேண்டும் என்று வசிய முறைகளை பயன்படுத்தி வசியம் செய்து வைத்திருப்பார்கள். இது திருமணமானவர்கள் ஆகாதவர்கள் என அனைவருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். இதனால் பாதிக்கப்பட்ட நபர்கள் யார் செய்தார்கள் என்று தெரிந்திருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் இதிலிருந்து வெகு சீக்கிரமாக விலகி வர முடியும். இதற்கு அமாவாசை தினத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செந்தும்பை, கருநொச்சி, கருங்குவளை இந்த மூன்று மூலிகைகளுக்கும் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஆயிரத்தெட்டு முறை சொல்லிய பிறகு தூபதீபம் காட்டி படையலிட்டு பலி கொடுத்த பிறகு இந்த மூலிகைகளை பறித்து எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகைகளை வெயில் படாமல் பதினோரு நாட்கள் உலர்த்திவிட்டு பதினோராவது நாள் இரவு நேரம் உங்களுடைய முகத்தினை முழுவதுமாக பார்க்கக்கூடிய அளவிற்கான கண்ணாடியை உங்களுக்கு எதிரில் வைத்துவிட்டு அதற்கு நடுவில் ஒரு புதிய மண்பானையை வைத்து அதில் சிறிதளவு பச்சை கற்பூரம், வெட்டி வேர், நீங்கள் ஏற்கனவே காப்பு கட்டி பறித்து எடுத்து வந்த மூன்று மூலிகைகளுடைய வேர், தண்டு, இலை ஆகியவற்றுடன் சேர்ந்த முழு மூலிகையையும் இந்த சட்டியில் வைத்து சிறிதளவு நெய் ஊற்றி பச்சை கற்பூரத்தை ஏற்றி வைத்து அந்த சுடரிலிருந்து வரக்கூடிய தீயினால் மட்டுமே இந்த மூலிகைகளை கருக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். கருக்கி எடுத்துக்கொண்ட பிறகு புதிய மண் சட்டியில் இருக்கும் இந்த சாம்பலுடன் சிறிதளவு சுத்தமான கோரோசனை, குங்குமப்பூ, ஏலக்காய் எண்ணெய் இவற்றை சேர்த்து ஒரு ஜாமம் மட்டும் நன்றாக அரைக்க வேண்டும். அரைக்கக்கூடிய நபர் அரைக்கும் நேரத்தில் பாதிக்கப்பட்ட நபராக இருந்தால் அவருடைய குலதெய்வத்தின் பெயரை மை அரைத்து எடுத்து வைக்கும் வரை சொல்லிக்கொண்டே அரைக்க வேண்டும். இவ்வாறு சொல்லி முடித்து மை அரைத்த பிறகு குலதெய்வ ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீபம் ஏற்றக்கூடிய கல் அல்லது தீபம் ஏற்றக்கூடிய பகுதியில் இருக்கும் தீபம் எரிந்து பட்ட புகையிலிருந்து வரக்கூடிய அந்த கரியையும் சிறிதளவு சேர்த்து இந்த மையை மறுபடியும் நன்றாக கலக்கி ஒவ்வொரு முறை காலையில் எழுந்து குளித்த பிறகும் தொடர்ந்து இருபத்தோரு நாட்களுக்கு நீங்கள் தொடர்ந்து இருபத்தோரு நாளுக்கு தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் நீங்கள் இதை உங்களுடைய நெற்றியில் வைத்து குலதெய்வ வழிபாடு செய்து வரும் பொழுது உங்களுக்கு எதிராக யார் எந்த விதமான மாந்திரிக முறைகளை பயன்படுத்தி வசியம் செய்திருந்தாலும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் உடைந்து உங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்களே கண்ணூராக காண முடியும். இதை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இதை செய்வதற்கான வாய்ப்பு இல்லாத நபர்கள் பிறருடைய வசிய மாந்திரிகத்தில் வசியத்தில் அகப்பட்டு கொண்டு எவ்வாறு வழியே எவ்வாறு வெளியே வருவது என்று தவிக்கக்கூடிய நபர்கள் மட்டும் உங்களுக்கு எமது உதவி தேவைப்படுகிறது என்றால், இந்த மை தேவைப்படுகிறது என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.